பாஜக மக்களுக்கான கட்சி, மக்களுக்கான கட்சி, நாட்டு தேசத்தை ஊக்குவிக்கிறதுக்கான கட்சி, வளர்க்கறதுக்கான கட்சி சொல்றீங்க, எல்லாம் ஓகே. ஆனா மக்கள் பிரதிநிதிகளை வந்து இந்த தேர்தல் நேரத்துல கட்சி மாற்று இதுல இருக்கிறது எந்த வகையில நியாயமா இருக்கும்?
மக்கள் பிரதிநிதிகள் வந்து அதுக்கான பதில் அவங்களே சொல்லிட்டாங்கல்ல, ஏன் கட்சியில இருந்து வந்திருக்கோம் அப்படின்னு.
இல்ல இந்த நேரத்துல வந்து வர்றவங்கள
நாங்க இழுக்கிறோம் இழுக்கிறோங்கிறீங்களே, ஏங்க ஒரு மக்கள் பிரதிநிதி கூட இழுத்துட்டு வந்துட முடியுமா? அவங்களா சொந்தமா முடிவு பண்ணாம நாங்க போய் இழுத்துட்டு வர முடியுமா?
இல்ல இன்னைக்கு மாலை கூட முக்கியமான
நம்ம வீட்டுல வந்து வீட்டுல இருக்கிற குழந்தைங்களை கூட இழுத்துட்டு வர முடியாது, நம்ம போய் தலைவர்கள் இழுத்துட்டு வர முடியுமா? அவங்களுக்கு அவங்களுக்கு இந்த நேரத்துல பிஜேபியோட வந்தா சரியா இருக்கும்னு தோணுது. ஏன் தோணுது? அவங்க இருக்கிற கட்சி அவங்களுக்கு சரியில்லை ஒண்ணு. ரெண்டாவது, அடுத்து வரக்கூடிய தேர்தலிலும் பாஜக ஆட்சிதான் மிக உறுதியாக தெரிகிறது. இவங்களோட இணைஞ்சாதான் நம்ம அரசியல் லட்சியங்களை நிறைவேற்றப்படுங்கிறது அவங்களுக்கு உண்மை உணர்ந்திருக்காங்க. அதனால வாய்ப்புகள் கொடுக்கிற இடம், அடுத்த கட்டமாக வருங்கால இருக்கிற இடம் எங்க இடம் தான்.
இல்ல மேலும் இன்னைக்கு மாலை ஐந்து மணிக்கு வந்து முக்கிய தலைவர்கள்லாம் வராங்க அப்படின்ற மாதிரி ஒரு அறிக்கை நேற்று தலைவர் சொல்லியிருந்தாரு, மாநில தலைவர்.
என்ன மணி எவ்வளவு எவ்வளவு ஆச்சு? ஒன்றரை ஆச்சு.
அக்கா காலையில வந்து கொஞ்ச நேரம் போயிருந்தாங்க.
அஞ்சு மணிக்கு எத்தனை இருக்குது? அவ்வளவுதானே. உங்களெல்லாம் இல்லாம நாங்க சேர்த்து போறோம், உங்களெல்லாம் வச்சுட்டு தாங்க நாங்க சேர்த்துவோம்.
அவர் கோவையை சேர்ந்தவரா அவர் கோவையை சேர்ந்தவரா இல்ல வேற எங்கேயா சேர்ந்தவரான்றது
அவர் வந்து எத்தனை அடி உயரத்தில் இருப்பார், அவர் எந்த நேரத்தில் என்ன வேஷ்டி கட்டுவார் இல்ல புடவை கட்டுவார், இதுக்கெல்லாம் பதில் சொல்ல முடியுமா?
அதுல கோவையை சேர்ந்தவரா பாத்தி
மக்கள்
ஏகப்பட்ட விஷயம் இருக்கு.
போறீங்க போறீங்க, இன்னொரு ஒரு ஒரு நாலு மணி நேரம் தானுங்க. உங்களெல்லாம் வச்சுட்டு உங்க முன்னாலதான் எல்லாமே நடக்கும்.
மக்கள் பிரதிநிதிகள் அவங்களா வர்றதா சொன்னீங்க. இல்ல, விஜயதரணி பேட்டி கொடுக்கும்போது என்ன சொன்னாங்க அப்படின்னா, எங்களுக்கு வந்து காங்கிரஸ்ல ஒரு விமன்ல வந்து ஒரு ஃப்ளோர் லீடரா கொடுக்கல, அது அதே போல தேசிய த- தலைமைக்கு வந்து மகளிர் எடுத்துக்கலன்னு சொன்னாங்க. இப்ப அவங்க பாஜக வந்துட்டாங்க. ஒருவேளை நாளைக்கு சட்டமன்ற உறுப்பினர் ஆனால் நயினார் நாகேந்திரன் நாகேந்திரன் பதிலாக அவர் ஃப்ளோர் லீடராக வாய்ப்பு இருக்குமா, அல்லது அவங்களுக்கு தேசிய பொறுப்பு எதுவும் கொடுக்க வாய்ப்பு இருக்குமா? ஏன்னா அது கொடுக்கல அப்படிங்கிற குற்றச்சாட்டை வச்சு அவங்க வெளியில வர்றது காரணமா சொன்னாங்க.
அதாவது இன்னைக்கு தேதியில அவங்களுக்கு காங்கிரஸ்ல இருந்த இடர்பாடுகளை சொல்லியிருக்காங்க. நாளைக்கு எங்க கட்சிக்கு அவங்க வந்த இப்ப வந்துட்டாங்க. இப்ப அவங்க வந்து அடுத்த கட்டமா அவங்களுடைய உழைப்பு, திறமை இதற்கெல்லாம் தகுந்த அங்கீகாரம் வந்து இந்த கட்சி கொடுக்கும். அது புளோர் லீடரா இல்ல அடுத்ததா இல்ல வந்து இதை விட அதிகமா பெரிய பதவிகள் எல்லாம் எங்க கட்சியில இருக்குது, அதையும் கூட நாங்க கொடுக்கலாம். அந்த கேள்வி ஏன் கேட்க மாட்டேங்கிறீங்க?
மக்களுக்கான பிரதிநிதிகளா வரவங்க பொறுப்புகளுக்காக விலகி வர்றது சரியா இருக்கு.
அவங்களோட டிமாண்ட் என்னவோ அதை கேட்டேன்.
அதாவது மக்கள் பிரதிநிதிகளாக இருப்பவர்கள் புதிய ஒரு பொறுப்புகள் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்காம மக்கள் பிரதிநிதியாக தங்களுடைய கடமைகளை அந்த இடத்தில் சரியாக செய்யவில்லை என்கின்ற ஒரு மன அழுத்தத்தின் காரணமாக, பிரச்சனையின் காரணமாக கூட வரலாமே, அதுக்கும் வாய்ப்பு இருக்குல்ல.
இல்ல இப்ப எப்படி இப்போ விளவங்கோடு இப்போ காலியாயிருச்சுங்க, மறுபடியும் அவங்களுக்கே வாய்ப்பு கொடுக்கப்படுமா? அதுக்கான வாய்ப்பு இருக்குமா?
அதெல்லாம் கட்சியினுடைய தலைமை முடிவெடுக்கும். இப்ப அதை வந்து நாங்க எப்படி முடிவு பண்றது?
முப்பத்தி ஏழு வருஷமா காங்கிரஸ்ல இருந்ததா சொன்னாங்க விஜயதாரணி. அவங்க முப்பத்தி ஏழு வருஷமா காங்கிரஸ் இயக்கத்துல ஆதரிச்சு அவங்கள பேசிட்டு பாஜகவுக்கு எதிராக பேசிட்டு இன்னைக்கு அப்படியே எதிர்நிலையில நின்று பேசக்கூடிய விஷயம் அது கூட மேடையில பகிர்ந்துக்கிறதுங்கிறது ஒரு மாதிரியா இருக்காதான்ற ஒரு பொதுவான ஒரு கருத்து இருக்கு.
இந்த கேள்வி யாருகிட்ட கேட்கணும்?
இல்ல உங்ககிட்டே கேட்கலாம். இப்ப உங்களை எது கடுமையா எதிர்த்து பேசியிருப்பாங்க, ஆனா இப்ப உங்க கூடவே ஒரு ஸ்டேஜ் ஷேர் பண்ணி
நாங்க தான் சொல்றோமே, எங்களை என்ன கடுமையா விமர்சிருந்தாலும் எங்க கட்சியில நூற்றுக்கணக்கான தலைவர்கள் எங்களோட கட்சியை பத்தி, கட்சி தலைவர்களை பத்தி, ஏன் இப்ப எங்களையே வந்து கோயம்புத்தூர்ல வந்து எடுத்து பேசுறாங்க, நாளை கட்சியில் நாங்க வந்து சேர்றோம்னா ஓகே வந்து சேருங்க, சேர்ந்து நாட்டுக்காக வேலை செய்வாங்க அப்படின்னு தான் சொல்லுவோம்.
அக்கா, இன்னைக்கு கோயம்புத்தூர்
எதிர்பார்க்கலாமா?
கோவை பாராளுமன்ற தொகுதி.
இப்ப நீங்க சொன்னீங்கல்ல கோயம்புத்தூர்ல பேசுறாங்க, நாளைக்கு வந்தா சேர்த்துப்போன்ட்டு.
டென்டேட்டிவ் லிஸ்ட்ல உங்க பேரே இருக்கு. ப்ராபபிலிட்டியில if Kamal contest here அப்படிங்கிற மாதிரி இருந்தா நீங்க போட்டியிடுவதா சொல்றாங்க.
அந்த ப்ராபபிலிட்டி ரியாலிட்டிக்கு வரட்டும், அப்புறம் கட்சி முடிவெடுக்கும்.
நீங்க வாய்ப்பு கேட்க வாய்ப்பு இருக்கு.
கட்சி வந்து என்ன முடிவெடுக்குதோ அதுதான் எங்களோட முடிவு.
இப்ப கோவையில போட்டியிடுறதுக்கு வானதி சீனிவாசன் விருப்பம் தெரிவிச்சிருக்காருன்னு சொல்லி ஒரு தகவல் இருக்கு, அது உண்மையா?
என்னோட விருப்ப என்னோட விருப்பத்தையோ இல்ல என்னோட விருப்பமின்மையோ கட்சியில சொல்றதுக்குன்னு ஒரு இடத்த கொடுத்திருக்கிறாங்க.
பாராளுமன்ற தேர்தல்
அந்த இடத்துல நான் சொல்லிக்குவேன்.
இல்ல, ஏற்கனவே சொல்லியிருந்தா சொன்னாங்க, அது உண்மை.
நான் இந்த உண்மை பொய்க்கெல்லாம் நான் போகலைங்க.
பாஜக பாஜக கூட்டணி பாஜக
நான் எங்க சொல்லணுமோ அங்க சொல்லிக்கிறேன்.
மேம், தேர்தலை ஒட்டிய பிரதமரின் வருகை அஹ், தொண்டர்களுக்கும் கட்சிக்கும் எந்த அளவுக்கு பலமா இருக்கு?
கூட்டணியில வந்து தாமா.
பயங்கர உற்சாகத்தோடு இருக்காங்க. நீங்க பாத்தீங்கன்னா மாதப்பூரை நோக்கி தமிழகத்தினுடைய பல்வேறு மாவட்டங்களிலிருந்து இப்பவே கிளம்பி வந்துட்டாங்க தொண்டர்கள். இப்ப கூட காலையில பாத்தீங்கன்னா நாமக்கல்ல அங்க இருந்தெல்லாமே இப்பவே எல்லாம் நாங்க வந்துட்டோங்கிறாங்க. அந்த அளவுக்கு ஒரு உற்சாகம் இருக்கிறது. ஒரு பிரதமருடைய வருகை என்பது தமிழ்நாட்டில் ஒவ்வொரு முறை அவர் வந்துட்டு போகும்போதும் எங்களுடைய வாக்கு சதவீதம் உயர்கிறது. மரியாதைக்குரிய பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் நாடு முழுவதும் அம்ரித் ரயில் நிலைய மேம்பாட்டு பணிகளுக்காக ஐநூற்றி ஐம்பத்தி நான்கு ரயில் நிலையங்களுக்கு அடிக்கல் நாட்டியிருக்கிறார். இவை இல்லாமல் ஆயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட இடங்களில் புதிய மேம்பாலங்கள், அண்டர்பாஸ் என்று சொல்லப்படுகின்ற மக்களுக்கு பயன் தரக்கூடிய போக்குவரத்து வசதிகள் ஏற்படுத்தக்கூடிய அமைப்புகள் என்று பல்வேறு மேம்பாட்டு பணிகளுக்காகவும் இன்று அடிக்கல் நாட்டி பல்வேறு இடங்களில் அந்த பணிகள் நிறைவுற்றதை தொடர்ந்து அதை திறந்தும் வைத்திருக்கிறார். அவர் இதையெல்லாம் தொடங்கி வைத்துவிட்டு உரையாற்றுகையில், நாட்டிலே மிக அதிகப்படியாக இரண்டு லட்சம் கோடிகளுக்கும் அதிகமாக ரயில்வே துறையிலே முதலீடு செய்யப்படுகிறது, அதற்கென்று மேம்பாட்டு பணிகளுக்கென ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கிறது என குறிப்பிட்டு, இம்மாதிரியான அம்ரித் ரயில் நிலையங்கள் நாடு முழுவதும் உருவாக்கப்படுகின்ற பொழுது அந்தந்த பகுதியினுடைய வரலாற்று கலாச்சார பதிவுகள் அந்த சிறப்புகளை ஒட்டி அந்த ரயில் நிலையங்கள் அமைக்கப்படுகின்றது என்று கூறிவிட்டு, இதே போல ஒவ்வொரு ரயில் நிலையங்களிலும் ஒன் ஸ்டேஷன் ஒன் ப்ராடக்ட் என்கின்ற திட்டம் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. அந்தந்த பகுதிகளில் உருவாக்கப்படுகின்ற பொருட்களுக்கு அந்தந்த ரயில் நிலையங்களில் கடைகள் வழங்கப்பட்டு மிக குறைவான கட்டணத்தில் கடைகள் வழங்கப்பட்டு உள்ளூர் பொருட்களுக்கான வியாபாரத்திற்கான புதிய வாய்ப்புகளும் இந்த ரயில் நிலையத்தின் வாயிலாக கிடைக்கப்பெறுகிறது. இவ்வளவு அதிகமான முதலீட்டின் காரணமாக சாதாரண மக்கள் தொடங்கி பல்வேறு சிறப்பு நிலை வல்லுநர்கள் வரை ஆயிரக்கணக்கான நபர்களுக்கு புதிய வேலை வாய்ப்புகள் உருவாக்கப்படுகிறது என்பதையும் குறிப்பிட்டிருக்கிறார். அதே போல விமான நிலையத்தினுடைய வசதியோடு ஒரு சர்வதேச தரத்திலே நம்முடைய நாட்டினுடைய ரயில்வே நிலையங்கள் அமைக்கப்படுவதை பற்றி பெருமையாக குறிப்பிட்டு, நாம் வளர்ச்சியடைந்த இந்தியா என்கின்ற இலக்கை நோக்கி பயணிப்பதற்கு இம்மாதிரியான திட்டங்கள் பெரிதும் இந்தியாவிற்கு உதவி செய்யும் என்பதையும் குறிப்பிட்டிருக்கிறார். கோவை வடக்கு ரயில் நிலையத்தை பொறுத்தவரை மிக நீண்ட காலமாக இந்த பகுதி மக்களுடைய கோரிக்கையாக இருந்தது. இப்போது அந்த கனவு நிறைவேற துவங்கி இருக்கிறது. கோவை வடக்கு ரயில் நிலையத்தின் இருபுறமும் போக்குவரத்து வழிகள். இதற்கு முன்பாக ஒரே ஒரு வழி இருந்தது. இப்போது மேட்டுப்பாளையம் ரோட்டோடு இணைக்கக்கூடிய வகையிலே கோவை வடக்கு ரயில் நிலைய நிலையம் மேம்படுத்தப்படுகிறது. இவை இல்லாமல் பயணிகள் அங்கு உட்காருவதற்கான இடவசதி, லிப்ட் வசதி, மாற்றுத்திறனாளிகள் பயன்படுத்தக்கூடிய வசதிகள் இங்கு உருவாக்கப்படுகின்ற அத்தனை ரயில் நிலையங்களிலேயும் மாற்றுத்திறனாளிகளுக்கு எந்தவித சிரமமும் இல்லாமல் பயன்படுத்தக்கூடிய அளவிற்கு அந்த வசதிகள் அனைத்து ரயில் நிலையத்திலும் உருவாக்கப்படுகிறது. நம்முடைய கோவை வடக்கு கோவை ரயில் நிலையத்தில் கூட முன்னால பார்க்கிங், கிட்டத்தட்ட ஐநூறுக்கும் மேற்பட்ட இரு சக்கர வாகனங்களுக்கான நிறுத்துமிடம், நான்கு சக்கர வாகனங்கள் கிட்டத்தட்ட ஐம்பதற்கும் மேற்பட்ட வாகனங்கள் நிறுத்துவதற்கான இடம், ஒட்டுமொத்தமாக சுமார் பனிரெண்டு கோடி ரூபாய் செலவிலே இந்த ரயில் நிலையம் மேம்படுத்தப்படுகிறது. இதனால் இந்த கோவை மாநகரத்தினுடைய குறிப்பாக ரயில் ஜங்ஷன், கோயம்புத்தூர் ரயில்வே ஜங்ஷனுடைய அந்த நெருக்கடி என்பது குறைக்கப்பட்டு பக்கத்தில் இருக்கின்ற வடக்கு ரயில் நிலையமும் மேம்படுத்தப்படுவதன் காரணமாக ஒவ்வொரு பகுதியும் இப்போது வளர்ச்சியடைந்த நகரத்தோடு இணைந்து கொண்டிருக்கிறது. அந்த விதத்திலே இந்த கோவை வடக்கு ரயில் நிலையம் என்பது இந்த பகுதியினுடைய மக்களுக்கு இங்கேயே நிறைய நிறுத்தங்கள் வந்து ரயிலுக்கு கொடுத்திருக்காங்க. இதன் வாயிலாக மிகப்பெரிய மிக நீண்ட காலமாக இருந்த ஒரு மிகப்பெரிய ஒரு கோரிக்கை நிறைவேற்றப்பட்டிருப்பதற்கு கோவை தெற்கு தொகுதி மக்களுடைய சார்பாகவும் கோவை மாவட்ட மக்கள் சார்பாகவும் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு எங்கள் நன்றிகளை தெரிவிக்கிறோம்.
மேம், இதுல வந்து அடிஷ்னல் பிளாட்ஃபார்ம்ஸ்க்கு வந்து ரிக்வெஸ்ட் வந்து இதே மாதிரி லாங் பெண்டிங்கா இருக்கு. ஸோ அதையும் அப்ரூவ் பண்ற மாதிரி will that be taken
டெபினட்டாமா என்னென்னவெல்லாம் இன்ஃப்ராஸ்ட்ரக்சருக்கு தேவைப்படுதோ நான் கடந்த மாதம் ரயில்வே துறை அமைச்சரை சந்திச்சு பேசும்போது அதெல்லாம் சொல்லியிருக்கேன். இப்போ அம்ரித் ரயில் நிலையத்துல போத்தனூர், கோவை வடக்கு, மேட்டுப்பாளையம் இதெல்லாமே நம்ம டிஸ்ட்ரிக்ட்ல டெவலப் பண்றோம். இது இல்லாம கோயம்புத்தூரோட ரயில்வே ஜங்ஷனை புதுசா ரீடெவலப் பண்றதுக்கான திட்ட பணிகளுக்கும் அதனுடைய ஆரம்ப கட்ட பணிகள் நிறைவடைந்திருக்கு. அதனால எப்ப வேணும்னாலும் அந்த திட்டம் அறிவிக்கப்படலாம். அப்படி வந்துச்சுன்னா எப்படி மத்திய பிரதேசோட ராணி கமலாவதி ரயில் நிலையம் இருக்கோ அதே மாதிரி கோயம்புத்தூருக்கும் ஒரு சர்வதேச தரத்தோடு மிகப்பெரிய ரயில் நிலையம் நம்மளுக்கு இங்க உருவாக்கப்படும்.
ஒரு புறம் ரயில் நிலைய மேம்பாட்டு பணிகள், ரயில் நிலையம்
ஒவ்வொன்னா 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 அந்த அந்த அக்கா கிட்ட முடிச்சிடறேன்.
Train stoppages வந்து இங்க இன்னும் இன்க்ரீஸ் பண்ணப்படுமா? ஏன்னா இவ்வளோ இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் கொடுத்துருக்கீங்க, இப்போ அடிஷ்னல் ட்ரெயின் ஸ்டாப்பேஜஸ் இங்க ஃபெசிலிட்டேட் பண்ணாதான் passenger attraction.
Correct, S, டெஃபினட்டா இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப்மெண்ட்டுக்கு தான் இவ்வளவு தூரம் இத்தனை பணிகள் செய்யறோம்.
So will that be taken?
ரயில் அந்த தண்டவாளங்கள், சாரி அந்த பிளாட்ஃபார்ம் எல்லாமே இன்க்ரீஸ் ஆகும்போது நம்மளுக்கு அடிஷனல் ட்ரெயின் வர்றதுக்கான வாய்ப்புகள் உருவாகும். இப்ப நிறைய நெருக்கடி இருக்கிறதுனாலதான் நம்மளுக்கு ரயில் நிலை நிறைய ரயில்களை இங்க கொண்டு வர முடியல. சோ இந்த பணிகள் எல்லாம் நிறைவேறும் போது நம்மளுக்கு இன்னும் அதிகமான வசதிகள் இங்க உருவாக்கப்படும்.
So we can expect these works phase டூல நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணலாம்.
டெபினட்டா எதிர்பார்க்கலாம்.
இந்த சட்டமன்ற அலுவலகத்தில் இந்த ஐஎஸ்ஓ சான்றிதழ் வாங்குறது வந்து நிறைய சமூக வலைதளங்களில் விமர்சனம் ஆயிட்டு இருக்கு. ஆயிரம் ரூபா கொடுத்து இந்த சர்டிஃபிகேட் வாங்கியிருக்காங்க. ஏற்கனவே திருமால் நதிக்கு இப்படி தான் வாங்கியிருக்காங்க, அது மாதிரி தான் நீங்க வாங்கினீங்கன்னு சொல்லி நிறைய கமெண்ட்ஸ் வந்துருக்காங்க. அதை பற்றி
இந்த ஐஎஸ்ஓ சர்டிபிகேஷனை பொறுத்த வரைக்கும் ஒரு சிலர் அந்த விமர்சனங்களை வச்சிருக்காங்க, ஒரு சில அரசியல் கட்சிகளை அதை பத்தி தெரிவிச்சிருக்காங்க. நான் அதுக்கு வந்து எப்படி பதில் சொல்ல விரும்புறேன்னா, எந்த நிறுவனம் ஐஎஸ்ஓ கொடுப்பதற்கு தகுதியாக இருப்பது என்று நீங்கள் நினைக்கிறீர்களோ அந்த நிறுவனத்தை என்னுடைய அலுவலகத்திற்கு அனுப்புங்க.
இப்ப இந்த ஆறு ரயில்கள் வந்து கோவை ரயில் நிலையத்துக்கு வராம போத்தனூர் வழியாக செல்வது வந்து கேரள பயணிகளை சமாதானப்படுத்துவதற்காக தான். இங்க வர்றதுனால நாற்பது நிமிடம் தாமதமாகுது, அதனால தான் நேரா அந்த வழியில அனுப்புறாங்க அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு இருக்கு.
இல்ல, அதுதான் இந்த ரயில் நிலையத்தோட மேம்பாட்டு பணிகள் அப்படிங்கிற சிரமத்தின் காரணமாக டெக்னிக்கல் விஷயத்துக்காக தான் இது வந்து இந்த மாதிரியான ஒரு ஏற்பாடு பண்ண வேண்டி இருக்கு. இது சரியானதுக்கு அப்புறம் நிச்சயமா இதை விட அதிகமான ட்ரெயின் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இப்ப வந்தே பாரத் கூட ரெண்டாவது ட்ரெயின் பெங்களூருக்கு நம்மளுக்கு கொடுத்தாங்க. சோ இப்ப அடுத்த கட்டமா திருவனந்தபுரத்துக்கு நான் கோரிக்கை வச்சிருக்கேன். அதனால அவையெல்லாம் கால காலம் அப்படியே வர வர அதெல்லாம் நிறைவேற்றப்படும்.
ஸோ அந்த பிளான் வந்து இப்போ தற்காலிகமானதா இல்லை ஃபியூச்சர்ல பழைய மாதிரி கோயம்புத்தூர்?
இப்போதைக்கு ரயில்வே அதை தற்காலிகமானது தான் சொல்லியிருக்காங்க.
மேம், இந்த ஒர்க்ஸ் எல்லாம் எப்போ முடியும்னு எக்ஸ்பெக்ட் பண்ணலாம்?
அப்போ நிறைய ரயில்கள் வந்து கேரளா மார்க்கமாக
இந்த ஒர்க்ஸ் முடியறதுக்கு எப்போ ஏதாச்சும் டைம்?
ரொம்ப வேகமா நடந்துட்டு இருக்குமா, ரொம்ப வேகமா நடந்துட்டு இருக்கு. ஒரு குறிப்பிட்ட காலக்கெடு அந்த கான்ட்ராக்டர் வெளியில எழுதியிருப்பாங்க, இத்தனை நாளுக்குள்ள அதை முடிக்கணும்னு சொல்லி. எல்லா பணிகளும் விரைவா நடக்குது.
நிறைய ரயில் வந்து கேரளால இருந்து தான் இயக்குறாங்க, கோவையிலேருந்து இயக்கணும்னு சொல்லி ரொம்ப வருஷமா கோரிக்கை வச்சுட்டு இருக்காங்க. அது சம்பந்தமா ஏதாவது
இல்ல, அதுதான் நான் சொல்றது, இந்த மேம்பாட்டு பணிகள் எல்லாமே நடக்க நடக்க நம்மளுக்கு இடம் கிடைக்க கிடைக்க புது ட்ரெயின்ஸ் அங்க வர்றதுக்கு ஆரம்பிச்சிடும்.
அதே மாதிரி இந்த கோவை பொள்ளாச்சி அகல ரயில் பாதை போட்டதுக்கு அப்புறமா தென் மாவட்டங்களுக்கு ரயில் இல்லை அப்படின்ற கோரிக்கை ரொம்ப நாளா வச்சிருக்காங்க. அதே மாதிரி இந்த இரவு நேர ரயில் அது எதுவுமே ரயில்வே
இதையும் வந்து மத்திய ரயில்வே துறை அமைச்சர்கிட்ட பேசினேன். இதை ஒவ்வொன்றையும் வந்து அந்த துறை அதிகாரிகளோட பேசிட்டு விரைவில் வந்து இதற்கு தீர்வு கொடுக்கறதா சொல்லியிருக்காரு.
இப்போ இன்னைக்கு மாலை
மேம், இத்தனை ஆண்டுகள் வந்து செய்யாமல் வந்து தேர்தல் நேரத்துல வந்து ரயிலோட அறிவிப்புகள் செயல்பாடுகளா வருதுன்னு சொல்லி எதிர்கட்சிக்காரங்க சொல்றாங்க.
இல்லைங்க, எப்படி இருந்தாலும் வருஷம் முழுக்க அதை செஞ்சுட்டு தான் ஆகணும். இப்ப அமிர்த் ரயில் நிலையத்துல போத்தனூர் ரயில் நிலையத்துக்கான பணிகள் வந்து கிட்டத்தட்ட ரெண்டு மாசத்துக்கு முன்னாடியே பண்ணோம். இது அடுத்த கட்டமா வருது. ஆனால் ஒவ்வொரு கட்டமாக வந்து இதை வந்து அரசாங்கம் வந்து செயல்படுத்துது. இது மட்டும் இல்ல, இந்த பத்து வருஷத்துல பாத்தீங்கன்னு சொன்னா வந்தே பாரத் முதல் ட்ரெயின் எப்ப வந்தது? எலெக்ஷன் நேரத்திலேயே வந்தது. அது வந்து ஆறு மாசம் ஆச்சு. அதனால கவர்மெண்ட் வந்து ஒவ்வொன்னும் டெவலப் ஆக ஆக ஒவ்வொன்னும் கொடுத்துட்டே தான் இருக்காங்க. அரசியலுக்கு பண்றோம், தேர்தலுக்காக பண்றோம் அப்படின்னா நீங்க வந்து எதை வேணும்னாலும் அரசாங்கம் செய்யறது அது தேர்தலுக்குன்னு எடுத்துக்கலாம்.
மாற்றுக் கட்சியிலேருந்து நிறைய பேர்த்து பாஜக சேர வைக்கிறீங்க. இதுக்கு பின்னணியில வந்து பணம் பேரம் நடக்கிறதா ஒரு குற்றச்சாட்டு சொல்றாங்க.
எங்கள் கட்சியில் இணைபவர்கள் அத்தனை பேரும் எங்கள் கட்சியினுடைய கொள்கைகளை பிடித்து எங்கள் கட்சி எப்படியெல்லாம் புதிதாக வரக்கூடியவர்களுக்கு கூட அதிகமாக வாய்ப்புகளை வழங்குகின்றது என்று பார்த்து பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுடைய செயல்பாடுகளால் ஈர்க்கப்பட்டு இந்த கட்சி நாட்டினுடைய வளர்ச்சிக்காக பாடுபடுகிறது என்கின்ற உன்னதமான உணர்வோடு வருகிறார்கள். எங்கள் கட்சியிலே பல்வேறு நபர்கள் இணைவதை பார்த்து அதை பொறுக்க முடியாமல் சொல்கின்றவர்கள் தான் இந்த மாதிரி பண பேரம் இல்ல வேற ஏதாவது பேரம்னு சொல்லிட்டு இருக்காங்க.
பாஜக மக்களுக்கான கட்சி, மக்களுக்கான கட்சி, நாட்டு தேசத்தை ஊக்குவிக்கிறதுக்கான கட்சி, வளர்க்கறதுக்கான கட்சி சொல்றீங்க, எல்லாம் ஓகே. ஆனா மக்கள் பிரதிநிதிகளை வந்து இந்த தேர்தல் நேரத்துல கட்சி மாற்று இதுல இருக்கிறது எந்த வகையில நியாயமா இருக்கும்?
மக்கள் பிரதிநிதிகள் வந்து அதுக்கான பதில் அவங்களே சொல்லிட்டாங்கல்ல, ஏன் கட்சியில இருந்து வந்திருக்கோம் அப்படின்னு.
இல்ல இந்த நேரத்துல வந்து வர்றவங்க
நாங்க இழுக்கிறோம் இழுக்கிறோங்கிறீங்களே, ஏங்க ஒரு மக்கள் பிரதிநிதி கூட இழுத்துட்டு வந்துட முடியுமா? அவங்களா சொந்தமா முடிவு பண்ணாம நாங்க போய் இழுத்துட்டு வர முடியுமா?
இல்ல இன்னைக்கு மாலை கூட முக்கியமான
நம்ம வீட்டுல வந்து வீட்டுல இருக்கிற குழந்தைங்களை கூட இழுத்துட்டு வர முடியாது, நம்ம போய் தலைவர்கள் இழுத்துட்டு வர முடியுமா? அவங்களுக்கு அவங்களுக்கு இந்த நேரத்துல பிஜேபியோட வந்தா சரியா இருக்குன்னு தோணுது. ஏன் தோணுது? அவங்க இருக்கிற கட்சி அவங்களுக்கு சரியில்லை ஒண்ணு. ரெண்டாவது, அடுத்து வரக்கூடிய தேர்தலிலும் பாஜக ஆட்சிதான் மிக உறுதியாக தெரிகிறது. இவங்களோட இணைஞ்சாதான் நம்ம அரசியல் லட்சியங்களை நிறைவேற்றப்படுங்கிறது அவங்களுக்கு உண்மை உணர்ந்திருக்காங்க. அதனால வாய்ப்புகள் கொடுக்கிற இடம், அடுத்த கட்டமாக வருங்கால இருக்கிற இடம் எங்க இடம் தான்.
இல்ல மேலும் இன்னைக்கு மாலை ஐந்து மணிக்கு வந்து முக்கிய தலைவர்கள்லாம் வராங்க அப்படின்ற மாதிரி ஒரு அறிக்கை நேற்று தலைவர் சொல்லியிருந்தாரு, மாநில தலைவர்.
இன்னைக்கு யார் இணையறாங்க?
என்ன மணி எவ்வளவு எவ்வளவு ஆச்சு? ஒன்றரை ஆச்சு.
அக்கா காலையில வந்து கொஞ்ச நேரம் போயிருந்தாங்க.
அஞ்சு மணிக்கு எத்தனை இருக்குது? அவ்வளவுதானே. உங்களெல்லாம் இல்லாம நாங்க சேர்த்து போறோம், உங்களெல்லாம் வச்சுட்டு தாங்க நாங்க சேர்த்துவோம்.
ஆனா அவர் கோவையை சேர்ந்தவரா அவர் கோவையை சேர்ந்தவரா இல்ல வேற எங்கேயா சேர்ந்தவரான்றது
அவர் வந்து எத்தனை அடி உயரத்தில் இருப்பார், அவர் எந்த நேரத்தில் என்ன வேஷ்டி கட்டுவார் இல்ல புடவை கட்டுவார், இதுக்கெல்லாம் பதில் சொல்ல முடியுமா?
அதுல கோவையை சேர்ந்தவரா பாத்தி
மக்கள்
ஏகப்பட்ட விஷயம் கோவை.
போறீங்க போறீங்க, இன்னொரு ஒரு ஒரு நாலு மணி நேரம் தானுங்க. உங்களெல்லாம் வச்சுட்டு உங்க முன்னாலதான் எல்லாமே நடக்கும்.
மக்கள் பிரதிநிதிகள் அவங்களா வர்றதா சொன்னீங்க. இல்ல விஜயதரணி பேட்டி கொடுக்கும்போது என்ன சொன்னாங்க அப்படின்னா, எங்களுக்கு வந்து காங்கிரஸ்ல ஒரு விமன்ல வந்து ஒரு ஃப்ளோர் லீடரா கொடுக்கல, அதே போல தேசிய த தலைமைக்கு வந்து மகளிர் எடுத்துக்கலன்னு சொன்னாங்க. இப்போ அவங்க பாஜக வந்துட்டாங்க. ஒருவேளை நாளைக்கு சட்டமன்ற உறுப்பினர் ஆனால் நயினார் நாகேந்திரன் நாகேந்திரன் பதிலாக அவர் ஃப்ளோர் லீடராக வாய்ப்பு இருக்குமா, அல்லது அவங்களுக்கு தேசிய பொறுப்பு எதுவும் கொடுக்க வாய்ப்பு இருக்குமா? ஏன்னா அது கொடுக்கல அப்படிங்கிற குற்றச்சாட்டை வச்சு அவங்க வெளியில வர்றது காரணமா சொன்னாங்க.
அதாவது இன்னைக்கு தேதியில அவங்களுக்கு காங்கிரஸ்ல இருந்த இடர்பாடுகளை சொல்லியிருக்காங்க. நாளைக்கு எங்க கட்சிக்கு அவங்க வந்த இப்ப வந்துட்டாங்க. இப்ப அவங்க வந்து அடுத்த கட்டமா அவங்களுடைய உழைப்பு, திறமை இதற்கெல்லாம் தகுந்த அங்கீகாரம் வந்து இந்த கட்சி கொடுக்கும். அது புளோர் லீடரா இல்ல அடுத்ததா இல்ல வந்து இதை விட அதிகமா பெரிய பதவிகள் எல்லாம் எங்க கட்சியில இருக்குது, அதையும் கூட நாங்க கொடுக்கலாம். அந்த கேள்வி ஏன் கேட்க மாட்டேங்கிறீங்க?
மக்களுக்கான பிரதிநிதிகளா வரவங்க பொறுப்புகளுக்காக விலகி வர்றது சரியா இருக்கு.
அவங்களோட டிமாண்ட் என்னவோ அதை கேட்கணும்.
அதாவது மக்கள் பிரதிநிதிகளாக இருப்பவர்கள் புதிய ஒரு பொறுப்புகள் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்காம மக்கள் பிரதிநிதியாக தங்களுடைய கடமைகளை அந்த இடத்தில் சரியாக செய்யவில்லை என்கின்ற ஒரு மன அழுத்தத்தின் காரணமாக, பிரச்சனையின் காரணமாக கூட வரலாமே, அதுக்கு வாய்ப்பு இருக்குல்ல.
இல்ல இப்ப எப்படி இப்போ விளவங்கோடு இப்போ காலியாயிடுச்சுங்க, மறுபடியும் அவங்களுக்கே வாய்ப்பு கொடுக்கப்படுமா? அதுக்கான வாய்ப்பு இருக்குமா?
அதெல்லாம் கட்சியினுடைய தலைமை முடிவெடுக்கும். இப்ப அதை வந்து நாங்க எப்படி முடிவு பண்றது?
முப்பத்தி ஏழு வருஷமா காங்கிரஸ்ல இருந்ததா சொன்னாங்க விஜயதாரணி.
முப்பத்தி ஏழு வருஷமா காங்கிரஸ் இயக்கத்துல ஆதரிச்சு அவங்கள பேசிட்டு பாஜகவுக்கு எதிராக பேசிட்டு இன்னைக்கு அப்படியே எதிர்நிலையில் நின்று பேசக்கூடிய விஷயம் அது கூட மேடையில பகிர்ந்துக்கிறதுங்கிறது ஒரு மாதிரியா இருக்காதான்ற ஒரு பொதுவான ஒரு கருத்து.
இந்த கேள்வி யாருகிட்ட கேட்கணும்?
இல்ல உங்ககிட்டே கேட்கலாம். இப்ப உங்களை எது கடுமையா எதிர்த்து பேசியிருப்பாங்க, ஆனா இப்ப உங்க கூடவே ஒரு
நாங்க தான் சொல்றோமே, எங்களை என்ன கடுமையா விமர்சிருந்தாலும் எங்க கட்சியில நூற்றுக்கணக்கான தலைவர்கள் எங்களோட கட்சியை பத்தி, கட்சி தலைவர்களை பத்தி, ஏன் இப்ப எங்களையே வந்து கோயம்புத்தூர்ல வந்து எதிர்த்து பேசுறாங்க, நாளை கட்சியில் நாங்க வந்து சேர்றோம்னா ஓகே வந்து சேருங்க, சேர்ந்து நாட்டுக்காக வேலை செய்வாங்க அப்படின்னு தான் சொல்லுவோம்.
அக்கா, இன்னைக்கு கோயம்புத்தூர் எதிர்பார்க்கலாமா?
கோவை பாராளுமன்ற தொகுதி
நீங்க சொன்னீங்கல்ல நாளைக்கு வந்தா
டென்டேட்டிவ் லிஸ்ட்ல உங்க பேரே இருக்கு. ப்ராபபிலிட்டியில கமல் கண்டெஸ்ட் here அப்படிங்கிற மாதிரி இருந்தா நீங்க போட்டியிடுவதா சொல்றாங்க.
அந்த ப்ராபபிலிட்டி ரியாலிட்டிக்கு வரட்டும், அப்புறம் கட்சி முடிவெடுக்கும்.
நீங்க வாய்ப்பு கேட்க வாய்ப்பு இருக்கு.
கட்சி வந்து என்ன முடிவெடுக்குதோ அதுதான் எங்களோட முடிவு.
கோவையில போட்டியிடுறதுக்கு வானதி சீனிவாசன் விருப்பம் தெரிவிச்சிருக்காருன்னு சொல்லி ஒரு தகவல் இருக்கு, உண்மையா?
என்னோட விருப்ப என்னோட விருப்பத்தையோ இல்ல என்னோட விருப்பமின்மையோ கட்சியில சொல்றதுக்குன்னு ஒரு இடத்த கொடுத்திருக்காங்க, அந்த இடத்துல நான் சொல்லிக்குவேன்.
இல்ல ஏற்கனவே சொல்லியிருந்தா சொன்னாங்க.
நான் இந்த உண்மை பொய்க்கெல்லாம் நான் போகலைங்க, நான் எங்க சொல்லணுமோ அங்க சொல்லிக்கிறேன்.
தேர்தலை ஒட்டிய பிரதமரின் வருகை தொண்டர்களுக்கும் கட்சிக்கும் எந்த அளவுக்கு பலமா?
பாஜக கூட்டணியில வந்து தாம
பயங்கர உற்சாகத்தோடு இருக்காங்க. நீங்க பாத்தீங்கன்னா மாதப்பூரை நோக்கி தமிழகத்தினுடைய பல்வேறு மாவட்டங்களிலிருந்து இப்பவே கிளம்பி வந்துட்டாங்க தொண்டர்கள். இப்ப கூட காலையில பாத்தீங்கன்னா நாமக்கல்ல அங்க இருந்தெல்லாமே இப்பவே எல்லாம் நாங்க வந்துட்டோங்கிறாங்க. அந்த அளவுக்கு ஒரு உற்சாகம் இருக்கிறது. ஒரு பிரதமருடைய வருகை என்பது தமிழ்நாட்டுல ஒவ்வொரு முறை அவர் வந்துட்டு போகும்போதும் எங்களுடைய வாக்கு சதவீதம் உயர்கிறது.
பாஜக கூட்டணியில வந்துட்டு தமாக இணையறதா இன்னைக்கு காலையில வந்து சொல்லியிருக்காங்க, இணைஞ்சிட்டதா சொல்லியிருக்காங்க. இதே மாதிரி நம்ம தேமுதிகவும் பாமகவும் எதிர்பார்க்கலாமா? எப்படி
ஒவ்வொரு கட்சிகளும் அவர்களுடைய கூட்டணி எங்க இடத்துக்கு வர போறாங்க என்னங்கறத பத்தி எல்லாம் வரக்கூடிய காலத்துல நம்ம அறிவிப்பு எதிர்பார்க்கலாம்.
நாளை தினம் மோடிக்கு பிரதமருக்கு எதிராக கருப்பு கொடி ஆர்ப்பாட்டம் நடத்துறதா காங்கிரஸ் அறிவிச்சிருக்காங்க. அதாவது மீனவர்களுக்கு எதிராக நடத்துறாங்க.
பிரதமர் பிரதமர் மோடி அவர்களுக்கு எதிராக கருப்பு கொடி காட்டினவங்க, கருப்பு பலூன் விட்டவங்க எல்லாம் இன்னைக்கு வரவேற்பு கொடுக்க நின்னுட்டு இருக்காங்க.
பொங்கலூர்ல விவசாயிகள் கருப்பு கொடி ஆர்ப்பாட்டம் பண்றாங்க. ஏற்கனவே டெல்லியில ஒரு பெரும் போராட்டம் போயிட்டு இருக்கு. இங்கேயும் விவசாயிகள் தொடர் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. விவசாயிகள்
அதே பொங்கலூர்ல விவசாயிகளும் விவசாய பெண்மணிகளும் மோடி அவர்கள் எங்கள் ஊருக்கு வருகிறார்னு வரவேற்பு கொடுக்கறத நீங்க தான் எல்லாம் போட்டோ போட்டிருக்கிறீங்க.
இது முடிச்சு
இப்போ தமாக வந்து பிஜேபியோட தேர்தலை போட்டியிடுன்னு சொன்ன உடனே அதோட இளைஞரணி தலைவர் வந்து அதிமுக இணையருக்கு போயிருக்காரு யுவராஜ்.
யாரு
யுவராஜ் வந்து அவரை போய் இபிஎஸ் சந்திச்சுட்டு வந்திருக்காரு.
இல்ல இல்ல
சந்திச்சுட்டு தான் வந்திருக்காரு.
கட்சியில் இணைய போகிறாரா அப்படிங்கறது அதிகாரப்பூர்வமா சொல்லல. ஆனா அவரை போய் இப்போ சற்று நேரத்துக்கு முன்னாடி போய் சந்திச்சுட்டு வந்திருக்காரு. இப்போ ஒரே கட்சிக்குள்ள அவங்களுக்கு இரட்டை நிலைப்பாடுன்னு சொல்லலாமா? அவங்க வந்து இவ்வளவு சீட் கொடுத்தாதான் நாங்க போய் அவங்க கூட கண்டெஸ்ட் பண்ண போறோம், ஒருத்தவங்க கூட கூட்டணி வைப்போம்னு சொல்லி அவர் ஒரு பேட்டியும் கொடுத்திருந்தாப்ல, யுவராஜ் கொடுத்திருந்தார். அந்த மாதிரி சமயத்துல இன்னைக்கு காலையில கூட்டணி குறித்து தமாக அவர் அறிவிச்சதுக்கு அப்புறம் இப்ப யுவராஜ் போய் பார்த்துட்டு வந்திருக்காரு.
பாக்கலாம், அவங்க கடைசியா வந்து என்ன முடிவு எடுக்கிறாங்கன்னு பாத்துட்டு அப்புறம் சொல்லலாம்.
பல்லடம் பொதுக்கூட்டத்தை முடிச்சுட்டு நரேந்திர மோடி வந்து இதுக்கு மதுரை போறாரு. அங்க மதுரையோட கட்டுமான பணிகள் எய்ம்ஸ் பத்தி எதுவும் பேச வாய்ப்பு இருக்குமா, அல்லது அதை பத்தி ஏதாவது தெரிஞ்சுக்க வாய்ப்பு?
மதுரை எய்ம்ஸுக்கு பாராளுமன்றத்துல எங்களோட மத்திய அமைச்சர்கள் எத்தனை முறை பதில் சொல்லி இருக்காங்க?
எல்லாத்தையும் விளக்கமாக பாராளுமன்றத்துல பல முறை பதில் சொல்லியாச்சு. திரும்ப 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 எய்ம்ஸ் எய்ம்ஸ்னா சரி நான் கேக்குறேன், ஒத்த செங்கலை வச்சுட்டு மூணு வருஷமா சுத்திட்டு இருக்கிறீங்கல்ல, ஆட்சிக்கு வந்து மூணு வருஷம் ஆச்சு, ஏங்க நடத்தல?
ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல
நன்றிங்க.
அக்கா இன்னைக்கு கோவை
அடிக்கல் நாட்டினாங்க.
எத்தனை தடவைங்க பதில் சொல்றது?
அக்கா கோவை சேர்ந்தவங்க இன்னைக்கு எத்தனை யாரா இருக்கா வராது, ஏதாவது ஒரு தகவல் சொல்லிட்டு போங்க.
என்ன சொன்னாலும்
நான் தான் சொல்லிட்டேன், நல்லபடியா நல்லா சாப்பிட்டுட்டு வாங்க, வந்து பாருங்க.
அஞ்சு மணிக்கு வாங்க.
அதான் சொல்லிட்டு.
இல்ல எக்ஸ்ட்ரா சிட்டிங் யாரையாவது சொல்லிட்டு போலாமே.